திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தைப்பூச திருநாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமாகும். இந்த தைப்பூ தை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தோடு பூச நட்சத்திரம் கூடி வருகின்ற நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமாக அனைவராலும் கொண்டாடப்படுகின்றது. இந்நன்னாளில் முருகப்பெருமானை வணங்கும் போது வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் பெற முடியும். நம் வள்ளலார் பெருமான் இந்த தைப்பூச நன்னாளை ஞானத்தின் வெளிப்புற நாளாக காட்டினார். அதாவது தைப்பூச தைப்பூச திருநாள் அன்று சூரியன் உதிக்கும் நேரத்தில் சந்திரனும் வானத்தில் இருக்கும். அப்போது ஞான சபையிலிருந்து அக்னியாகிய ஜோதி காட்டப்படும். இந்த தைப்பூச திருநாள் நடராஜ பெருமானுக்கும் விசேஷமான நாளாகும். பூசம் என்றால் பசுவின் மடி என பொருள். அதாவது தாய்மையில் கேட்டதையெல்லாம் தருவது என பொருள். அந்நன்னாளில் இந்த அகிலத்தை இயக்கும், இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சிவபெருமானிடம் நாம் பிரார்த்தனை செய்ய நமது வாழ்க்கையில் வசந்தம் மலரும் என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி, கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன் மரகத வண்ணனாம் திருமால் மருகன். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தான் கார்த்திகை பெண்டீர்கள் அணைப்பினில் வளர்ந்தான்.
விண்ணவர் குறையெல்லாம் நொடியில் களைந்தான். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தருவான். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே என்ற என் ஐயன் முருகப்பெருமானின் பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.